ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாட்டுக்கோழி குழம்பு தான் வைக்க போகிறோம். இப்போது வந்து இந்த கோழியை வந்து நாங்களே வளர்த்ததுனால நாங்கள் அடிக்க மாட்டோம். எடுத்துகிட்டு போய் கடையில் ஒரு 50 ரூபா கொடுத்தா அவங்களே க்ளீன் பண்ணி கொடுத்துருவாங்க. க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்து பார்க்கலாம். கட் பண்ணி வாங்கிட்டு வந்துட்டோம். இப்போ இதை வந்து நம்ம நல்லா அலசி சுத்தம் பண்ணிட்டு வந்துடலாம். சுத்தம் பண்ணிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து நாங்களே வந்து நாட்டுக்கோழியை வளர்க்குறதுனால நாங்களே வந்து அரிஞ்சு சாப்பிடுவோம். ஆனால் நாங்கள் அறிய மாட்டோம், வெளியில் கொடுத்து தான் சாப்பிடுவோம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அரியிறப்போலாம் வந்து நம்மளே வீட்டில் வளர்த்து சாப்பிட்றப்போ அதை சாப்பிடவே முடியல, மனசே கஷ்டமாக இருந்தது. இப்போ பழகிடுச்சு, தொடர்ச்சியாக வளர்க்குறோம் இல்லையா, அதனால் வந்து இது செஞ்சாச்சு. நாங்கள் முடிஞ்ச வரைக்கும் பாய்லர் வாங்குறதில்ல, நாட்டுக்கோழி தான். அதுவும் நாங்கள் வளர்க்குறதுனால அதுதான். இப்போ வந்து இதை சுத்தம் பண்ணிட்டேன். இப்போ இதில் நம்ம மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். போட்டு நல்லா இப்படி கலந்து விட்டு வச்சோன்னா இதுலேருந்து கொஞ்சம் தண்ணி போல் வடியும். அந்த தண்ணியெல்லாம் நம்ம வடிச்சிட்டு அப்புறம் செய்யலாம். ஒரு சின்ன டிப்ஸு, இதில் வந்து நாட்டுக்கோழிக்கு வந்து நாங்கள் நிறைய தேங்காய் போட மாட்டோம். தேங்காய் வந்து இந்த அளவுக்கு மேலே சேர்க்க வேண்டாம், ஏன்னா கோழியோட டேஸ்ட்டு தான் நம்மளுக்கு வேணும். இஞ்சியும் வந்து இஞ்சி பூண்டு இதை வந்து நாங்கள் அரைச்சி ஊற்ற மாட்டோம். நாட்டுக்கோழிக்கு நசுக்கி போட்டாக்கா டேஸ்ட் அதிகமாக இருக்கும். எந்த அதிகப்படி மசாலாவும் தேவையில்லை, மிளகாத்தூள் மல்லித்தூளே போதும். ஆனால் எப்படி வைக்கணும்னு பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்துடுங்க. நாட்டுக்கோழி குழம்ப வந்து பாய்லர் கோழிமாக வைக்கக்கூடாது. இப்போ கறியை வந்து நம்ம செஞ்சோம் இல்லையா, இப்போ வந்து அலசின தண்ணி கொஞ்சம் இருந்தாலும் இதுவே தண்ணி விடும். அந்த தண்ணி நம்மளுக்கு தேவையில்லை. இப்போ வந்து அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சு அதில் வெறுமனே அந்த கறியை தண்ணி இல்லாமல் போட்டுக்கோங்க. இதை வந்து ஒரு பாத்திரத்தில் இப்படி போட்டு நம்ம வந்து ஒரு பெரட்டு பெரட்டி எடுப்போம். இப்போ இதுலேருந்தும் ஒரு தண்ணி விடும், அந்த தண்ணியும் நம்மளுக்கு வேண்டாம். இதெல்லாம் தான் ஹீட்டு அது இதுன்னு சொல்கிறாங்களே அதெல்லாம் பண்ணுறது. இப்போ அந்த தண்ணி வந்து சும்மா ரொம்ப அப்படியே வதக்க வேணாம், சும்மா ஒரு பெரட்டு பெரட்டி திருப்புனா கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகும். அப்போ வரும் பாருங்கள். அந்த தண்ணியை நம்ம எடுத்து ஊற்றிட்டு அதுக்கப்புறம் குழம்பு வச்சுக்கலாம். பாருங்கள், கலர் மட்டும் லைட்டாக சேஞ்ச் ஆகுது, ரொம்பலாம் விடாமல். இப்போ பாருங்கள், இங்கே தண்ணி வந்துருக்கலையா, இந்த தண்ணி நம்மளுக்கு வேண்டாம். இப்போ இந்த தண்ணியை நம்ம எடுத்துடலாம். அதே எண்ணெய் சட்டியில் எண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் சூடானதும் கொஞ்சம் சோம்பு, ஒரு பட்டை, ஒரு பிரிஞ்சி இலை. இதுக்கு வந்து எல்லா ஸ்பைசஸும் போட வேண்டாம், நாட்டுக்கோழிக்கு அதெல்லாம் தேவையே இல்லை. இதுவே சூப்பராக இருக்கும். ரெண்டே ரெண்டு ஏலக்காய் மட்டும் சேர்ப்போம். சோம்பு பொரிஞ்சதும் வெங்காயத்தை சேர்த்துடலாம்.
2 கொத்து கருவேப்பிலை. வெங்காயம் வதங்கினதும் பாருங்கள், நான் சொன்ன போல் இஞ்சியை இது போல் தட்டி வச்சுருக்கேன். பூண்டையும் ஒன்றும் பாதியமாக தட்டி வச்சேன். இப்படி போட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்படியே செய்யுங்க. கோழிக்கறிக்கு வந்து கொஞ்சம் இஞ்சி அதிகமாக வேணும் நாட்டுக்கோழிக்கு. இப்போ இதில் தக்காளி சேர்த்துடலாம். ஒரு 2 பெரிய தக்காளி சேர்க்குறேன். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம கறியை சேர்த்துடலாம். நல்லா பரட்டி விடுங்க. 2 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள். உங்கள் காரத்துக்கு மிளகாத்தூள் சேருங்க. நான் 2 ஸ்பூன் அளவு சேர்க்குறேன். திரும்பவும் கொஞ்சமாக மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு. நல்லா பரட்டுங்க. இப்போ தண்ணி சேர்த்துடலாம். கறி வேகும், நின்று வேகும் நாட்டுக்கோழி. அதனால் தண்ணியை வந்து கொஞ்சம் அதிகமாகவே சேருங்க. இப்போ தேங்காய் சேர்க்க வேண்டாம். ஒரு தட்டு போட்டு மூடிடுவோம். இறக்குறதுக்கு ஒரு 5 நிமிஷத்துக்கு முன்னாடி தேங்காய் ஊற்றி இறக்கலாம். பாருங்கள், கொதி வர ஆரம்பிச்சிடுச்சு. இது வந்து நாட்டுக்கோழின்றதுனால எந்த ஒரு கறி மசாலா இது போல் எந்த எக்ஸ்ட்ரா மசாலாவும் வேணாம். இதுவே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது போல் ஒரு வாட்டி சிம்பிளாக இருந்தாலும் வச்சு பாருங்கள். இந்த டேஸ்ட் உங்களை விடவே விடாது. இது போல் ட்ரை பண்ணுங்கள். இப்போ வந்து இது எங்கள் வீட்லேயே நாங்கள் வளர்த்தது. இது வந்து பிஞ்சு தான். மொதல் ஈடே நான் எடுத்துட்டேன். அதனால் வந்து இது ரொம்ப நேரம் வேகாது, சட்டுன்னு வெந்துடும். இப்போ ஒரு 2 கொதி கொதிச்சா போதும், இது வெந்துருங்க. அப்புறம் நம்ம தேங்காய் ஊற்றி இறக்கிடலாம். இங்கே பாருங்கள், கறியெல்லாம் நல்லா வெந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம தேங்காய் ஊற்றிடலாம். தேங்காய் கூட பெருஞ்சீரகம் மட்டும் போட்டு அரைச்சிருக்கேன். அவ்வளோதாங்க. ஒரு 10 நிமிஷம் அளவுக்கு வச்சுட்டு இறக்கிடலாம். அவ்வளோதாங்க, இறக்கிடலாம். எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். கறியும் நல்லா வெந்துருச்சு. நம்ம ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க. ரொம்ப சிம்பிள், ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். உங்களுக்கே தெரியும், பாய்லர் கோழி வாங்கி பிள்ளைங்களுக்கு தர்றது எவ்வளோ வந்து அன்ஹெல்தின்னு.
இது போல் நாட்டுக்கோழி வாங்கி செஞ்சு கொடுங்க. இது வந்து உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இது வளர இப்போ நான் காட்டினேன் இல்லையா, இந்த கோழி வந்து வளர்கிறதுக்கு ஒரு வருஷம் தாண்டிச்சுங்க. அப்போ பார்த்துக்கங்க, அடித்து சாப்பிட்ற அளவுக்கு கோழி வரணும்னா கண்டிப்பாக ஒரு வருஷமாவது ஆகுது. ஆனால் பாய்லர் கோழிலாம் 45 நாளில் கடைக்கு வந்துடுது. அதுவும் இல்லாமல் இந்த சீசன் இப்போ சொல்கிறது பார்த்தாக்கா பறவை காய்ச்சல் அது இதுன்னு சொல்லி கோழிக்கறி சாப்பிட வேணாம்னு சொல்கிறாங்க. நம்ம வந்து இது போல் வீட்டில் யாராவது வளர்த்தாலும் சரி, நம்ம ஃபார்மில் கூட போய் வாங்கிட்டு வந்து நாட்டுக்கோழியே செஞ்சு தரலாம். அதுவும் இது போல் சிம்பிளாக செஞ்சு கொடுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணால் எனக்கு இந்த வீடியோ வந்து நிறைய பேருக்கு ரெக்கமெண்ட் ஆகும், என் சேனலுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.